சில வாக்காளர்களுக்கு முகவரி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே அவங்களுடைய ஒரிஜினல் முகவரி வேற, அவங்களை டூப்ளிகேட்டா வேற இடத்துல சேர்க்கிறாங்க. சேர்த்துட்டு அவங்களுக்கு முகவரி எப்படி கொடுக்குறாங்க தெரியுமா? டோர் நம்பர் கொடுத்துருக்காங்க indrakumar. 0 0ன்னு இந்தியால ஒரு டோர் நம்பர் இருக்கா? 0ன்னு ஒரு டோர் நம்பர்ல ஏராளமான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆதாரத்தோட கட்டுறாரு. அப்பா பேர் ஃபாதர்ஸ் நேம்னு இருக்கு. அதுல என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? EFGH WS HD HSBC இந்த மாதிரிலாம் போட்டு சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் அவர் தரவுகளோட கட்டுறாரு, ஆதாரத்தோட கட்டுறாரு. ஒரே பெண்மணி, அந்த பெண்மணிக்கு வயது 80, அவங்கள முதல் தலைமுறை வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல 70 வயசுக்கு மேல உள்ளவங்க ஏகப்பட்ட பேர் சேர்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னு 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா? நீங்க இந்த செய்தியை பார்த்து பார்க்க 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 எனக்கு உள்ளபடியே பிபி ஏறிடுச்சு. நீங்க சின்ன சேஞ்ச் பண்ணி புகைப்படத்துல சின்னதா மாற்றம் செஞ்சு ஒரே பெண்மணியை வேற வேற தொகுதியில சேர்த்திருக்கிறாங்க. புகைப்படங்களே இல்லாமல் நிறைய பேரை சேர்த்து விட்டுருக்காங்க வாக்காளர்களாக. இது எல்லாத்தையும் அவர் சும்மா பேசல, அனைத்தையும் ஆதாரங்களோட பேசுறார். எல்லாத்தையும் டெல்லியில நேரலையில பத்திரிகையாளர்களை வைத்து இந்தா இருக்குது, உனக்கு என்ன டவுட்னாலும் என்ன செய், இதுல கேளுன்னு சொல்றாரு.